அதாவது வெளியிலேருந்து கூர்மையாக பார்த்துக்கிட்டு இருந்த, நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்த உள்ளேருந்து பார்க்குறேன். அதில் இருக்கிற கடமை புரியுது, பெருமை புரியுது, இனி ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னங்கிறது புரியுது. என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல, தமிழ்நாடு, இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக தான் நான் இங்கேருந்து போயிருக்கேன். இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் சரிவர என் கடமையை செய்வேன்னு நினைக்கிறேன். அங்கே என்ன பேச போகிறேன், என்ன பேசுகிறேங்கிறத இங்கே சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்கள் கடமையில் ஒன்று. அதனால் ஜாஸ்தி அதை பற்றி இங்கே பேச முடியாது. நான் பேச ஆரம்பித்ததும் அதை பற்றின கேள்விகள் நிறையா வரலாம். அப்போ நம்ம தொடர்ந்து சம்பாஷிக்கலாம், உரையாடலாம்.
சார், நீங்க அரசியல்ல வந்து
இப்போ தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா லாக்அப் டெத் அப்படிங்கிற ஒரு ஆணவ கொலை நடைபெற்று தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சியில வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும்னு சொல்லி குரல் இருந்துட்டு இருந்தோம், எதுவும் அதுக்கு சட்டம் இயற்றுற மாதிரி எதுவும்.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு அப்படி. அதை மாற்றணும். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
வெளியே. பதவியிலிருந்து சினிமா பதவி சினிமா.